என் பேர் இளவரசன். நான் இந்த ஊர் தான், என் ஊர் குமிழியம். நான் வந்து எங்கள் மரங்களின் ந- நண்பர்கள் அமைப்பை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் பெருசாக நாங்கள் வந்து இப்போ வந்து பார்த்ததில்ல. அப்புறம் இங்கே வந்து இப்போ இப்போ தான் வந்து பார்க்குறேன், விசிட் பண்ணுறேன். இப்போ பார்க்கும்போது வந்து எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நம்ம ஊரில் இப்படிப்பட்ட ஒரு இடம் இருக்கா, இவங்க இப்படிலாம் வந்து உருவாக்கியிருக்காங்களான்னு எனக்கு இப்போ தான் தெரிய வருது. இப்போ இங்கே வந்து பார்க்கும்போது வந்து ஒவ்வொரு மரம் இதோடைய வகைகள், அப்புறம் இதெல்லாம் பார்க்கும்போது வந்து எனக்கு ரொம்ப வந்து ஆர்வமாக இருக்குது. இந்த மாதிரி இன்னும் நம்ம நானும் வந்து இந்த அமைப்பில் இருக்கணும், இல்லை அப்படி இல்லைனாலும் என் வீட்டு பக்கத்துலயாவது இந்த மாதிரி ஒரு சூழலை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எனக்கு இப்போ வந்து வருது. அப்புறம் இங்கே இருக்கிற வந்து ஒவ்வொரு செடி கொடி அதோட வகைகளை தெரிஞ்சுக்கும் போது இன்னும் ஆர்வமாக இருக்குது. இந்த மாதிரி செடி வகைகள்லாம் இருக்கா அப்படிங்கும்போது வந்து எனக்கு வந்து இன்னும் ஒரு ஆர்வத்தை தூண்டுது. அப்புறம் இங்கே இருக்கிற வந்து சூழலே வந்து ரொம்ப வந்து மனசுக்கு ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியை தருது. இந்த மாதிரி ஒரு சூழலை நானும் உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து இந்த தருது. இந்த மாதிரி உங்களுக்கும் ஒரு சூழல் வந்து நீங்கள் ஏற்படுத்திக்கணும். உங்கள் வீட்டை சுற்றியும் ஒரு வந்து ஒரு நல்ல இயற்கை சூழலை வந்து உருவாக்கணுங்கிறது வந்து என்னோட வேண்டுகோளாக இருக்குது. இந்த அமைப்பை பற்றி நான் வந்து வெளியே நல்லா கேள்விப்பட்டிருக்கேன், வாட்ஸ்அப்லலாம் வரும். அப்புறம் வந்து இதை பற்றி நான் வந்து ஏதோ இது இதுவாக பண்ணுறாங்க, பெருசாக இருக்காது, தேவையில்லாமல் பண்ணுறாங்க ஒரு நினப்பில் இருப்பேன். ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, இது எல்லாமே வந்து ஒரு நம்மளுடைய நல்லதுக்காக தான், நம்மளுடைய சுற்றுச்சூழலுடைய ஒரு பாதுகாப்புக்காக தான் இப்போ தான் வந்து எல்லாம் புரிய வருது. இங்கே இருக்கிற இங்கே இங்கே வந்து க களப்பணியாற்றுறவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப இது நல்ல மனசு. இது எந்த ஒரு இதையும் எதிர்பார்க்காம வந்து நம்ம ஊர் நல்லா இருக்கணும், நம்ம நம்ம சுற்றி இருக்கவங்களாம் நல்லா இருக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துக்காக இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் நீ- நீங்களும் உங்க ஊர்ல இல்லை உங்க வீட்டு பக்கத்துல இந்த மாதிரி ஒரு சூழல் அமைங்க. ஆஹ் இந்த மாதிரி ஒரு சூழல் இருந்தால் தான் நம்ம அடுத்த தலைமுறையோட நம்ம ஜ- நிம்மதியா இருக்க முடியும். நன்றி, வணக்கம்.